ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு மாலை வணக்கம். நான் மறந்து உங்களுக்கு காலை வணக்கம் சொல்லுகின்றேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கின்றது மொன்றியல்ல அமக்கலம். இது வந்து பீனைப்பாக்கில் நடைபெறுகின்றது. ஒவ்வொரு வருஷம் நடைபெறுகின்றது. இந்த வருஷம் ஒரு வித்தியாசமாக நடக்கின்றது. ஏனென்றால் நிறைய டான்ஸுகள், அத்தோடு வந்து இங்கே வந்து நிறைய டொரண்டோவில் இருந்து நிறைய வந்திருக்கின்றது. சாப்பாட்டு கடைகள் வந்திருக்கின்றது, காஃபி வந்திருக்கின்றது, தோசை வந்திருக்கின்றது, மசாலா தோசை வந்திருக்கின்றது. குழந்தைகளுடைய டான்ஸுகள், நிறைய டான்ஸுகள் எல்லாம் இருக்கின்றது. பாடல்கள் இருக்கின்றது, பாட்டு இருக்கின்றது, பாடகர் எல்லாம் பாடுகின்றார்கள். மொன்றியல் பாடகர் எல்லாம் பாடுகின்றார்கள். நல்லா அழகாக இருக்கின்றது. சூப்பராக மக்கள் எல்லாம் ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல ஃப்ரெண்டுகள் எல்லாம் சந்திக்கலாம், பழைய ஃப்ரெண்டுகள் எல்லாரையும் சந்திக்கலாம். நல்ல ஒரு சந்தோஷமான கொண்டாட்டம்.
வாங்க உங்களுக்கு என்ன ஒரு இது வாங்க வாங்க, நான் எடுக்கிறேன்.
சாப்பாடு எல்லாம் சூப்பராக ரோல் இருக்கின்றது, மட்டன் இருக்கின்றது, மட்டன் ரோல் இருக்கின்றது, சிக்கன் ரோல் இருக்கின்றது, கொத்து ரொட்டி இருக்கின்றது, பொக்கோன் இருக்கின்றது, கச்சான் இருக்கின்றது. அவர்கள் கூவி கூவி விற்கின்றார்கள். ஊரில் கூவி கூவி விற்கிறாங்க, இங்கே கூவி கூவி விற்கின்றார்கள். வாங்க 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 வாங்கோ, இங்கே வந்து வாங்குங்கோ வாங்குங்கோ, முடிஞ்சிடும் முடிஞ்சிடும். வந்து எல்லோரும் எடுத்து சாப்பிடுங்கள். வந்து டேஸ்ட் பண்ணி எங்களுக்கெல்லாம் சொல்லுங்க.
என்ன தோசை வந்து நான் நினைக்கிறேன் இது இப்படி இருக்குது.
நாங்கள் பாருங்க, இது வந்து மசாலா பெஸ்ட் தோசை டவுன் அண்டு போட்டுது.
நான் நினைக்கிறேன் இங்கே கொண்டு போய் நான் விற்கிறது.
இது வந்து எங்கேருந்து வருதுன்னு சொன்னால் டோன்டோலேருந்து வருது. பார்த்தீங்களா தோசை? இந்த தோசை வந்து பிக் தோசை, மசாலா தோசை சூப்பராக இருக்கும்.
அவ தோசை வாங்கணும் சொல்லி
வாங்கி சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்குது.
அவர் அவர் டோண்டோல இருந்து வந்துருக்குது.
நான் வாங்கி சாப்பிட்டேன், நான் உண்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
Down best down.
Ice cream எல்லாம் சூப்பராக ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து இருக்குது. இங்கே பாருங்க, மேங்கோ வந்து ஜூஸ் அடிச்சும் கொடுக்கணும். மேங்கோவை வந்து ஐஸ்கிரீம் கணக்கு சீவி போட்டு நல்லா அழகாக வெட்டி குடிக்கணும். ஜூஸும் அடித்து குடிக்கணும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல சூப்பராக இருக்குது. நீங்கள் போய் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பாருங்கோ. என்னென்னு சொல்லிச்சுன்னா, அங்கால வந்து அப்பக்கடை, அப்பக்கடை அந்த மாதிரி இருக்கின்றது. அவர்கள் போட்டு இருக்கின்றார். கொத்த பாருங்க, எப்படி கொத்து கொத்துறாருண்டா, அம்மா சும்மா கொத்து கொத்துறாரு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. $10 பரவாயில்ல. வியல் எல்லாம் வெளியில் பெரிய கடையால் போட்டு இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே இந்த ஃபெஸ்டிவலுக்கு கொண்டு வந்து வச்சுக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், கடையில் வந்து வந்து அங்கே ஃபெஸ்டிவலுக்கு வந்து கொண்டு வந்தால் வியாபாரம் செய்யலாம் என்ற நோக்கத்துடன் கொண்டு வந்திருக்கின்றார்கள். கொத்து, வெள்ளை கொத்து. இந்த வெள்ளை கொத்து ஒவ்வொரு வருஷம் வர நொங்கு வந்திருக்கின்றது. பார்த்தீங்களா? இந்த முறை நொங்கு வந்திருக்கின்றது. எல்லாமே வந்துக்கிறோம். உடுப்பு வந்துக்கிறது, அப்பம் வந்துக்கின்றது. பாருங்க, அவர் அவ எல்லாம் அப்பம் பற்றி சொல்லுவா, என்னென்னு சொல்லி சொல்லுவா. அப்பம் எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்பம்.
மற்றது எல்லாம் மற்றது சாப்பாடு வந்திருக்கின்றது. இன்றைக்கு ஆடி அமாவாசையோடைய சாப்பாடு எல்லாம் வந்திருக்கின்றது. அதுவும் எடுத்து சாப்பிடலாம். பைத்தங்காய் கறி வந்திருக்கின்றது. கத்திரிக்காய் கறி எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றா போல கிடக்கு. என்னென்னு சொன்னால் ஆடி அமாவாசைக்கு இத்த மிளகறி எல்லாம் கிடக்குன்னு சொன்னவா. ஓகே, இது வந்து வந்து காலையிலேயே துவங்கி விட்டது. 11 மணி அப்படி துவங்கி விட்டது எல்லாம். அப்பம் அந்த மாதிரி தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்பம் நிறைய அப்பம் வந்திருக்கின்றது. இந்த முறை நிறைய அப்பம்தான், அப்பம் அப்பமாக இருக்கின்றது. எல்லா பக்கமும் பார்த்தால் அப்பம் கணக்கு இருக்கின்றது. எல்லாரும் அப்பம்தான் வாங்கி சாப்பிடுகிறார்கள். இங்கால வந்து கடைகள் நிறைய கடைகள் வந்திருக்கின்றது. உடுப்பு கடை வந்திருக்கின்றது, சாரி கடைகள் வந்திருக்கின்றது. வேறுங்க இதுகள் வந்திருக்கிறது. மிட்டாஸ் கடை வந்திருக்கின்றது. மிட்டாஸ் போட்டு சாப்பிடலாம், அது வந்திருக்கின்றது. எல்லா கடையும் வந்திருக்கின்றது. நல்லா சூப்பர் கடைகள் வந்திருக்கின்றது. பாருங்க, வாங்கோ, எல்லோரும் வந்து பாருங்க, பார்த்து வாங்குங்கோ, சாப்பாடு வாங்குங்கோ, வாங்கி சாப்பிடுங்கள். இனி நெக்ஸ்ட் இயரும் வாங்கோ. ஏன்னு சொன்னால் இந்த இயர் பார்த்து போட்டு அடுத்த இயருக்கு வாங்கோ. சாப்பாடுகள் எல்லாம் நல்ல சாப்பாடு எல்லாம் இருக்குது, வந்து சாப்பிடலாம். நான் ஏனென்றா வீட்டில் செய்யல தானே, இங்கே வந்து நல்லா அழகாக சாப்பிட்டு போட்டு போகலாம். இல்லை ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சு போட்டு போகலாம். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலாம், சம்மரை என்ஜாய் பண்ணலாம். ஏனெண்டா இனி விண்டர் வேறு போகுது. விண்டருக்கு இனி ஒன்றுமே இல்லை, வீட்டுக்கே படுக்க வேண்டியதான். அதன் காரணம் சம்மரை கொண்டாடணும். கனடாவில் நல்லா சம்மரை கொண்டாடணும். நல்லா சாரி எல்லாம் வந்திருக்கின்றது. இந்த சாரி வந்து இந்தியன் ஸ்டோர் ஒன்று வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். உங்க பாருங்க எப்படியெல்லாம் சாரி எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி எல்லோரும் வந்து வாங்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.